தமிழகத்தில் இப்போது நிலவும் அரசியல் நிலவரம் குறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்துள்ள கருத்துக்களை இனி பார்க்கலாம். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், அண்ணா பெயரை வைத்துக் கொண்டு அதிமுக தவறான பாதையில் போய்கொண்டிருப்பதாக வேதனை தெரிவித்தார்.
அண்ணா பெயரை அந்த கட்சியிலே வைத்துக் கொண்டிருப்பது கேவலத்திலும் கேவலம். அதோடு இப்பொழுது கொள்ளையர்கள், அதாவது வழிப்பறி கொள்ளையர்களை விட இவர்கள் அதிமுகவினுடைய முன்னோடிகள், அமைச்சர்கள், ஆண்டவர்கள் எல்லாம் வழிப்பறி கொள்ளையர்களை விட மிக கேவலமாக மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள். அதனாலே இவர்கள் இன்றைக்கு அவர்களுக்குள்ளே ஆட்சி அதிகாரத்தை பிடித்து மீண்டும் கொள்ளையடிக்க இவர்கள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழகத்துக்கு நிரந்தர ஆளுநரை நியமிக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
தமிழகத்திற்கென்று தனியே ஒரு ஆளுநரை ஏன் இதுவரையில் நியமிக்கவில்லை என்பதும் கேள்விக்குறியாக எழுகிறது. இப்போதும் அவர் விரைந்து செயல்படாமல் காலத்தை நீட்டிப்பதற்கு என்ன காரணம் என்று விளங்கவில்லை. எனவே மத்திய அரசு உடனடியாக தனி ஆளுநரை தமிழகத்திற்கு நியமிக்க வேண்டும். இந்த அசாதாரணமான சூழலில் இருந்து தமிழகத்திற்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த, அமைதியை நிலைநாட்ட விரைந்து இதில் முடிவெடுக்க வேண்டும்.
அரசின் பெரும்பான்மையை நிரூபிக்க வசதியாக ஆளுநர் சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியிருக்கிறார்.
ஒரு குழப்பமான ஒரு சூழலில் தமிழ்நாடு ஆளுநர் மிக காலதாமதமாக கடந்த 9ஆம் தேதி தான் சென்னைக்கே வந்தார். வந்த அவரிடத்தில் இரண்டு பேருமே, திரு OPS அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் தங்களை ஆட்சி அமைக்க அனுமதிக்க வேண்டும் என கோரி ஆளுநரை சந்தித்து உரிய முறையில் விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். உடனடியாக சட்டப்பேரவை கூட்டத்தை நடத்தி யாருக்கு பெரும்பான்மை பலம் இருக்கிறது என்பதை சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக அறிந்து ஆட்சி அமைப்பதற்குள்ள ஏற்பாட்டை செய்ய வேண்டும்.